மண்ணுக்கு மணம் சேர்த்தவர்கள். க.சி.வெங்கடரமணி இருபதாம் நூற்றாண்டின் முக்கிய இருமொழி எழுத்தாளர்களில் ஒருவர் ஆவார். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நாவல்கள், சிறுகதைகள் மற்றும் கட்டுரைகள் படைத்தவர். முக்கிய படைப்புகள்: முருகன் ஓர் உழவன் மற்றும் தேசபக்தன் கந்தன் ஆகிய இரு நாவல்களை ஆங்கிலத்தில் எழுதினார். இவை பின்னர் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. இவை கிராமிய வாழ்க்கை மற்றும் சுதந்திரப் போராட்டத்தின் சித்திரங்களைத் தாங்கியவை. தமிழ் உலகு மற்றும் பாரதமணி ஆகிய பத்திரிகைகளைத் தொடங்கி நடத்தினார். பாரதமணியில் எழுதிய போகிற போக்கில் என்ற தொடர்கட்டுரை மிகவும் பிரபலமானது. தனது எழுத்துக்கள் மூலம் நாட்டின் கௌரவத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்ட தேசிய உணர்வு மிக்க எழுத்தாளர். வழக்கறிஞர் படிப்பு முடித்திருந்தும் அத்தொழிலை விட்டுவிட்டு எழுத்து மற்றும் பத்திரிகைத் துறைக்கே தன்னை அர்ப்பணித்தார். க.சி.வெங்கடரமணி தனது இலக்கியப் படைப்புகள் மற்றும் பத்திரிகை பணி மூலம் தமிழ் இலக்கியத்திற்கும் தேசிய உணர்வுக்கும் அர்ப்பணித்த வாழ்க்கையை நடத்திய முக்கிய தனிப்பட்ட தன்மை கொண்டவர்.